மாதத்தின் பதினான்காம் தேதி ஒரு கொடையாளிகளுக்கான நாளில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். ஆமாம், இன்றைய தினம் உலக குருதி கொடையாளர் தினம். அத்தனை பேருக்கும் இனிய காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். கொடை என்பது ஒரு கலை, அது சொல்லிக் கொடுத்து வருவது கிடையாது. மற்றவர்களை பார்த்து சில நேரங்களில் வரலாம், மற்றும்படி இதயத்திலிருந்து எங்களால் வர வேண்டியது. பாடல்களை தருவதும் ஒரு கொடைதான், அந்த பாடல்களுக்கு பதிலாக அன்பை தருவதும் ஒரு கொடைதான். இந்த நாள் மிக முக்கியமான ஒரு நாள். காரணம், உலகத்திலே மிகச்சிறந்த தானம் எது என்று கேட்டால் பல பேரும் ஒவ்வொரு தானங்களை சொல்வார்கள். அது அந்தந்த நேரத்துக்கு ஏற்றது போல. பசி எடுக்கிற நேரத்தில் எங்களுக்கு அன்னதானம் தான் உலகத்திலே மிகச்சிறந்த தானமாக தெரியும். ஆஹ் பாரதியார் சொல்லியிருக்கின்றார், கல்வி தானம் மிகச்சிறந்தது என்று. கண் தானம் பெரியது, குருதி தானமும் மிகப்பெரியது. காரணம் என்னவென்று சொன்னால், எங்களுக்கு இயற்கையால் வழங்கப்பட்ட ஒரு கொடையில் இருந்து எங்களது உடலில் ஊறும் ரத்தத்தை நாங்கள் அள்ளி எடுத்து மற்றவர்களுக்கு கொடுத்து மற்றவர்களின் உயிரை காப்பாற்றுகின்ற ஒரு உன்னதமான காரியத்தில் ஈடுபடுகின்றோம். எனவே அந்த குருதி கொடையாளிகள் அத்தனை பேருக்கும் எங்களது சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். ஒரு சக குருதி கொடையாளியாகிய நான் உங்கள் அனைவரோடும் சேர்ந்து இந்த நாளை கொண்டாடுவதில் ரொம்ப சந்தோஷப்படுகிறேன். மற்றவர்களது உயிரை காப்பது ஒரு உன்னதமான பணியாக இருந்தால் அந்த பணியில் நாங்கள் அனைவரும் ஈடுபட்டிருக்கிறோம். நேற்றைய தினம் சமூக வலைத்தளங்களை பொறுத்தவரையிலும் ஊடக வலையமைப்பை பொறுத்தவரையிலும் ஒரு குருதி கொடை பற்றிய சர்ச்சை ஒன்று நேற்றைய நாளில் கிளப்பப்பட்டது. அது பிறகு அப்படியே ஒரு விஷயத்தோடு, ஒரு மன்னிப்போடு, ஒரு விளக்கத்தோடு மாறி போனதாக அறிகிறோம். ஆனாலும் இப்படியான விஷயங்கள் முளையிலேயே கிள்ளி எறியப்பட வேண்டியவையும் அதுபோல தடுக்கப்பட வேண்டியவையும் தண்டிக்கப்பட வேண்டியவையும் என்பதை நாங்கள் உறுதியாக சொல்லி வைக்கிறோம். இந்த விஷயங்களை பற்றி முழுமையான தகவல்களை தெரிந்து கொள்ள Sooriyan FM டாட் எல்கே நீங்க போய் பார்த்தீங்கன்னு சொன்னா நேற்றைய தினம் இடம்பெற்ற இந்த வைத்தியர், அதுபோல குருதி கொடையாளி மற்றும் குருதி கொடை சம்பந்தமான விஷயங்கள் எவ்வாறு ஒரு பத்திரிகையால் தெரிவுபடுத்தப்பட்டது, அதுக்கு பிறகு எவ்வாறு மாற்றி மன்னிப்பு கோரப்பட்டது என்ற விஷயங்களை நீங்க தெரிந்து கொள்ளலாம். இந்த கொடை என்று சொல்லும் போதுதான் எங்கள் வாழ்க்கையும் ஒரு கொடைதான், இயற்கையால் எங்களுக்கு வழங்கப்படுகின்ற கொடை. எப்படி என்று சொன்னால், எங்களுக்கு கிடைத்திருக்கின்ற வாழ்க்கையை நாங்கள் எல்லோரும் நூறு சதவீதம் வாழ்கிறோம் என்று கேட்டால் கிடையாது. யாருமே நூறு சதவீதமான மகிழ்ச்சியோடும் நூறு சதவீதமான திருப்தியோடும் இருந்தது கிடையாது. எங்களது வாழ்க்கையின் முப்பது சதவீதம் தான் பயன்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் நீங்களாம் ஏற்றுக்கொள்வீங்களா? ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். காரணம் இதுக்கு நீங்க வங்கி கணக்கு ஒரு தடவை போய் பாருங்க. வங்கிகளில் நீங்க எல்லாம் பெரிய பெரிய கணக்குகள் எல்லாம் சேமிப்பீங்க. அந்த கணக்கில் எவ்வளவு தூரம் நாங்கள் பயன்படுத்துகிறோம், எவ்வளவு தூரம் எங்களுக்காக பயன்படுத்துகிறோம் என்று கேட்டால் கிடையாது. எதிர்காலத்துக்கு நாங்கள் சேமித்து வைக்கிறோம். எதிர்காலத்தில் எங்கள் குடும்பத்துக்காக நாங்கள் மாடாக உழைத்துக் கொண்டிருப்போம். ஆனால் அதை பயன்படுத்துவது கிடையாது. திடீரென்று இறப்பு வந்து எங்களை அழைத்துக் கொண்டு போனால் அது வங்கிக்கே சொந்தமாகிவிடும், யாராவது சரியான முறையில் உரிமை கோராவிட்டால். கிட்டத்தட்ட சீனாவில் ஒரு சம்பவம் ஒன்று நடைபெற்றது. சீனாவின் மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் ஒருவர், அவருக்கு இருந்த சொத்து மதிப்பு கிட்டத்தட்ட இருபத்தைந்து பில்லியன் அமெரிக்க டாலர். மூச்சு போட்டது. உம் அப்படிதான் இருபத்தைந்து பில்லியன் அமெரிக்க டாலர். அவர் இறந்துட்டார். அவரது விதவை மனைவி என்ன செய்தார்? அவருக்கு கார் ஓட்டியாகவும் செயலாளராகவும் இவ்வளவு காலம் இருந்து கொண்ட இளைஞரை திருமணம் முடித்தார். அந்த இளைஞர் யோசித்தாராம் திருமணத்தன்று, இவ்வளவு காலம் நான் பார்த்த நான் தான் முதலாளிக்காக மாடா உழைச்சேன்னு சொல்லி, முதலாளி தான் எனக்காக இவ்வளவு உழைச்சு வச்சுட்டு போயிருக்காருன்னு சொல்லி யோசிச்சு கொண்டே சிரிச்சு கொண்டாராம். அப்படித்தான் எங்க வாழ்க்கை. நீங்க பயன்படுத்துகிற உங்களது உயர்தர செல்போன் எடுத்து பாருங்க உதாரணமா. அந்த செல்போனில் முப்பது சதவீதமான விஷயங்கள் தான் நீங்க பயன்படுத்துவீங்க. மிச்சம் எழுபது சதவீதமான சுவிட்சஸ் ஆக இருக்கலாம், அதுல இருக்க ஃபீச்சர்ஸ் ஆக இருக்கலாம், அந்த ஆப்ஷனாக இருக்கலாம், நாங்க பயன்படுத்துவது கிடையாது. விலை உயர்ந்த கார்களை வாங்கி பாருங்கள், அதில் முப்பது சதவீதமானவற்றை தான் நாங்க பயன்படுத்துவோம். எழுபது சதவீதமான ஆப்ஷன்ஸ் பயன்படுத்தாமலே அப்படியே இருக்கு. வீடுகள் பெரிய பெரிய பேலஸ் மாதிரியான பெரிய பெரிய அரண்மனை மாதிரியான வீடுகளை வாங்கி பாருங்கள். அதில் முப்பது சதவீதமான இடங்களுக்கு தான் நாங்க புழங்குவோம். எழுபது சதவீதமான அப்படியே பாழடைஞ்சு கிடக்கு. எங்க வாழ்க்கையும் அமர்ந்தான். பயன்படுத்தி பார்ப்போம். இதுகளை இருக்கிற விஷயங்களை சந்தோஷப்படுத்தி பார்ப்போம். இருக்கிறவர்களுக்கு கொடுத்து பார்ப்போம். நாங்க எங்க வாழ்க்கையும் எங்களுக்காகவும் எங்கள் குடும்பத்துக்காகவும் வாழ்ந்து பார்ப்போம். இதுதான் பொற்கால புதன் என்று நாங்க உங்களுக்கு சொல்ற விஷயம். ஆனபடியா கொடுப்போம், எடுப்போம், வாழ்வோம். அதாவது நல்ல விஷயங்களை கொடுப்போம், மகிழ்ச்சி எடுப்போம், நிம்மதியாக வாழ்வோம். பொற்கால புதனின் சூரிய ராகங்களை கேட்போம். நாள் முழுக்க சந்தோஷம் பத்து மணி வரைக்கும். இங்க முப்பது எல்லாம் கிடையாது, இங்க நூறு சதவீதம் உங்களுக்கு மகிழ்ச்சி காத்திருக்கிறது. காரணம் இது ஒரிஜினல் பொற்கால புதன் சூரிய ராகங்கள்.